திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய திருவாதிரை திருநாள் வாழ்த்துக்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நாம் மாணிக்க வாசகர் சுவாமிகள் அருளிய திருவெம்பாவை பதிகங்களை ஒவ்வொரு நாளும் மனமுருகி பாடும்போது நம் மூளை, மனம், உடல் அனைத்தும் சீராக இயங்கும். உடல், மூளை, மனம் அனைத்தும் சீராக இயங்குவதால் நம் வாழ்வில் முழுமையான வெற்றியை நாம் அடைவோம். முழுமையான வெற்றியடைந்த ஒரு மனிதரை நாம் வானத்தில் நட்சத்திரமாக திகழ்கிறார் என்று கூறுவோம். அந்த வகையில் நாம் திருவெம்பாவை பதிகங்களை மனமுருகி பாடும்போது நாமும் நம் வாழ்வில் முன்னேறி திருவாதிரை நட்சத்திரம் போல் வெற்றியடைவோம் என்பது திண்ணம். இதனை உணர்ந்த நாம் இன்று முதலாவது இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை ஆகிய பாசுரங்களையும் பதிகங்களையும் மனமுருகி பாடி வாழ்வில் வெற்றியடைவோம் என உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம். இன்று நாம் திருவெம்பாவையின் பதினோராவது பதிகத்தை காணப்போகிறோம். மெய்யார் தடம் பொய்கை புக்கு முக்கேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயாவழியோடினோ வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெண்ணீரடி செல்வாய். ஆரழல் போல் செய்யா வெண்ணீரு ஆடிச் செல்வாய். சிறு மருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ என்னை ஆட்கொண்டருளும். சிறு மருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும். விளையாட்டினில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம் பாவாய். எய்யாமல் காப்பாய் எமையேலோரெம் பாவாய்.